ஏ வளர்ந்த மாடு, இந்த ரூமும் நல்லா இருக்குடா.
Thank you. இதுவே உங்களுக்கு ஓகேவா இல்லை வேறு ரூம் மாற்றட்டுமா?
இதுவே ஓகே தான்.
அப்போ சரி.
எப்படி இவ்வளோ க்ளீனாக வச்சுருக்கீங்க?
அதுவா, க்ளீனாக வைக்கலன்னா எங்கள் அண்ணங்காரர் வந்துட்டு எங்களை திட்டி அடித்து ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுத்து வேறு ஏதாவது மிருகமாக மாற்றிடுவார். அதனால தான் அதுக்கு பயந்தே தான் நான் வந்துட்டு ஒரு தூசி விடாமல் இப்படி சுத்தமாக வச்சுருக்கேன்.
என்ன சொல்கிறீங்க? வேற மிருகமா இல்லைன்னா உங்களை வந்துட்டு அடிப்பாரா? என்ன அவ்வளோ கொடுமைக்காரரா என்ன? வீடு சுத்தமாக இல்லைன்னா சரி சுத்தமாக இருப்பான்னு சொல்ல வேண்டியதுனா எதுக்கு இவங்களை இப்படி துன்புறுத்துறாங்க அவங்க?
அதுவும் சரிதான். ஏன்
அவருக்கு அந்த மாதிரி ஒரு நோய்.
நோயா? சுத்தமாக இல்லைன்னா நோயா? என்ன நோய் இது?
அதுதான் OCD.
ஓசிடியா? அப்படின்னா?
ஒரு பொருள் இருந்த இடத்துல இல்லாமல் சுத்தமாக இல்லாமல் இருந்துச்சுன்னா பைத்தியக்காரன் மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. அதான் அந்த நோய்.
கொடூரமான நோயா?
ஆமாம், அவங்க அவங்களாவே இருக்க மாட்டாங்க சப்போஸ் நம்ம சுத்தமாக வைக்கலன்னா. அதனால தான்.
ஏன் அண்ணங்காரன்னு சொல்கிறது அந்த மாயக்காட்டில் இருக்கே அந்த பேயா?
அவரே தான்.
இவ்வளோ கொடூரமானவங்களா என்ன? எங்கள் டவுனில் அவரை பற்றி நிறைய பேசியிருக்காங்க. நிறைய மாயாஜாலமான இதெல்லாம் நடக்கும், ஒன்ஸ் இந்த காட்டுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா திருப்பி ரிட்டன் யாரும் வந்ததில்லைன்னா கேள்விப்பட்டிருக்கோம்.
இதெல்லாம் உண்மைதான்.
என்னது உண்மையா? என்ன பண்ணுவீங்க அவங்களெல்லாம் கடத்தி?
அவங்களெல்லாம் நாங்கள் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருவோம் ஒரு இடத்துல. அவரோட மெமரியெல்லாம் அழிச்சிருவோம். அப்புறம் எங்களுக்கு சேவை பண்ணுறவங்களாம் நாங்கள் உங்களை யூஸ் பண்ணிப்போம். நீங்களாம் எப்படியோ அதுலேருந்து தப்பிச்சிட்டிங்க.
ஏய் வளர்ந்த மாடு, என்னடா சொல்கிற?
உண்மையாக தான் சொல்கிறேன், நீங்களாம் தப்பிச்சிட்டிங்க எப்படியோ. என்னை தாண்டி அதோட அந்த குடுகுடுப்பு பையன் தாண்டி இப்போ எங்கள் அண்ணனே நீங்கள் பார்க்க போகிறீங்க. எனக்கு அதை நினச்சாதான் ஆச்சரியமாக இருக்குது, எப்படின்னே தெரில.
இது வரைக்கும் யாரும் உங்களே தாண்டினது இல்லையா?
இல்லடா நாலு கண்ணா.
ஏன்?
உங்கள் அளவுக்கு யாரும் புத்திசாலி இல்லை, அவ்வளோதான்.
அப்படியா?
ஆமாப்பா, எத்தனை தடவை தான் அதே திருப்பி திருப்பி கேட்பீங்க?
முழுசாக விவரமாக என்னன்னு சொல்கிறீங்களா எங்களுக்கு கொஞ்சம்?
ஏன் சின்ன பசங்களா என்னாச்சு? ஏன் அதெல்லாம் நீங்கள் பயப்படாதீங்க, அவ்வளோதான். இனிமேல் எங்களோட இதெல்லாம் உங்கள்கிட்ட பலிக்காது. அந்த ஸ்டேஜ்லாம் தாண்டி வந்துட்டீங்க.
இல்லை, நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம், நீங்கள் சொல்லுங்கள்.
எல்லாம் உங்களோட புத்திசாலித்தனத்தால தான். இதுக்கு முன்னாடி வந்தவங்களாம் முட்டாள்தனமாக பேராசைப்பட்டு அந்த மாய வலையில சிக்கி எங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, அதை தப்பிச்சிட்டீங்க நீங்கள்.
ஓஹோ,
<laughs> ஆமாம்.
சிரிப்பே கொஞ்சம் ஈவலாக இருக்கே, நம்பலாமா நாங்கள்?
அம்மா நான் காஃபி கேட்டேன்னு சொல்லிட்டு சொன்னேனே, அது எங்கே?
அதுவா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. காஃபி பவுடர் இல்லை, குடுகுடுப்பு போய் வாங்க போயிருக்கான் வெளியில.
காஃபி பவுட்ரு இல்லையா?
டெய்ஸி, எனக்கு ஏதோ நம்மளே வளர்த்தே வந்து இங்கே மாட்டின மாதிரி இருக்குது. உண்மையாக தான் சொல்லுதா அந்த வளர்ந்த மாடு?
தெரியலையே சுவாதி. எனக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கிடைக்குமா?
இதோ கொண்டு வரேன்.
அந்த monster சொன்னதை கவனிச்சிங்களா? இது வரைக்கும் யாருமே அந்த ஸ்டேஜே தாண்டலை, நம்ம இவ்வளோ தூரம் தாண்டி வந்திருக்கோம். அப்போ நம்ம புத்திசாலித்தனம் தான் அதுக்கு காரணம்னு சொன்னுச்சு. இதை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்துட்டு கடைசியாக இருக்கிற அந்த மாயாஜால காட்டில் இருக்க அந்த பேயையும் சமாளிக்கணும், சரிங்களா?
சரியாக தான் சொன்னேன். ஆனால் எனக்கு இனிமே தான் இப்போ என்ன நடக்க போகுதுன்னு நினச்சி ஒரே பயமாக இருக்குது. இப்போ இந்த வீட்டில் வந்து நம்ம மாட்டிக்கிட்டோமா இல்லை சேஃபாக இருக்குமானே தெரியலையே, அது எப்படி கண்டுபிடிக்கிறது?
இது இரு பார்த்துக்கலாம், அந்த குடுகுடுப்பு பேய் முதல்ல வரட்டும்.
உண்மையிலே காஃபி பவுட்ரு வாங்க தான் போயிருக்கா, இல்லை நம்மளை மாட்டி விடுறதுக்கு ஆளை வந்துட்டு கூட்டிகிட்டு வர போயிருக்கானே தெரியலையே. இது எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆ பார்த்துக்கிறேன், என்னோட கொஞ்சம் கோஆப்ரேட் மட்டும் பண்ணுங்க, சரிங்களா?
என்னடா நாளுக்கு நான் பண்ண போற, ஏதாவது நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு மாட்டிக்கிட்டி விட்றாத.
அர்ஜுன் எது பண்ணுறனாலும் எங்கள்கிட்ட சொல்லிட்டு பண்ணு ப்ளீஸ்.
நான் இருக்க பயமேன்.
நீ இருக்கிறனால தான்டா எங்களுக்கு பயமே.
இருந்தாலும் டைசி உன்னோட கொழுப்புக்கு கொஞ்சம் கூட கம்மியாகல இவ்வளோ தூரம் வந்து.
அந்த வேலையை மட்டும் நீ பார்க்குறியா?
இருந்தாலும் நீ கொஞ்சம் வாயை கட்டுப்படுத்தினா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது.
ஏ நாளுக்கண்ணா, நான் மட்டும் வாயை திறந்து பேசலை, அந்த மான்ஸ்டருக்கு நீ அப்பயே இரையா இருப்ப. உன்னைய பொட்டேட்டோ ஃப்ரை மாதிரி பொரிச்சு தின்றுருந்துருக்கும்.
இல்லைனாலும் நீ பொரிச்சு தின்றும் போல நீ பண்ணுறதை பார்த்தா. கோஆப்ரேட்டே பண்ண மாட்டேன், திட்டிக்கிட்டே இருக்க, இல்லைன்னா என்னோட சண்டை போட்டுக்கிட்டே இருக்க.
ரெண்டு பேரும் திருந்தவே மாட்டீங்களா? எங்கே போனாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க. சுச்சுவேஷன்லாம் என்னன்னு பார்த்துட்டே இருக்க மாட்டீங்களா? நம்ம எங்கே இருக்கோம், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பார்த்தாலும் நீ என்னையே திட்டு சுவாதி, அவன் என்ன பண்ணுறான்னு பாரேன், அவன் என்னைய மட்டும் சொல்கிறான், அது மட்டும் சரியா?
ரெண்டு பேரையும் தான் சொல்லிட்டு இருக்கேன் நான்.
நீ என்னைய மட்டும் தான் சொல்கிற.
உன்னையும் மட்டும் சொல்லலை டெய்ஸி, அவனையும் தான் சேர்த்து சொல்கிறேன். இப்போ அவனை விட்டுட்டு என்னோட சண்டை போட வரியா?
நீ பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? எல்லாரும் சண்டை போடுற மாதிரி தெரியுதா? எதுக்கு எடுத்தாலும் என்னையவே எல்லாரும் வந்து காரணம் காட்டுறீங்க. உங்கள் ரெண்டு பேரையும் காப்பாற்றி இவ்வளோ தூரம் நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னா அது நான் தான். என்னையவே நீங்கள் இப்படி வந்துட்டு சொல்கிறீங்க.
சொல்லலை, இடத்த புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்தாப்புல இருன்னு சொல்கிறேன். எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்க முடியுமா? இங்கே கொஞ்சம் வந்துட்டு அமைதியா இரு. அந்த monster ஏதாவது பார்த்து நம்மளை எங்கேயாவது பிடிச்சி கட்டி போட்டுற போகுது.
கட்டி தான் போடட்டுமே, காதை கடிச்சிருவேன் அந்த மான்ஸ்டரோட காதை.
அப்பாடா எனக்கு பயம் இல்லைப்பா. டைசி இந்த மூடில் இருந்தால் நம்ம எப்படினாலும் எஸ்கேப் ஆயிடலாம். <laughs> monster தான் பாவம்.
நாளுக்கண்ணா இன்னொரு தடவை வாயை திறந்தேன்னு வச்சுக்குவேன், வாயிலேருந்து 32 பல்லையும் கழட்டி எடுத்துருவேன் பார்த்துக்க.
நான் வாயை திறக்கல மேடம்.
அது
இருந்தாலும் டைசி ஓவரா வந்துட்டு பண்ற நீ சரியில்லை.
இப்படிதான் பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்?
வீட்டுக்கு வா, அப்ப இருக்கு உனக்கு நான் என்ன பண்ணுவேன்னு.
எங்கள் மம்மி தெரியுமா, எங்கள் மம்மி அவங்க பார்த்துக்குவாங்க.
பார்க்கலாம் பார்க்கலாம், நான் மறக்க மாட்டேன். இப்போ நான் காம்ப்ரமைஸ் ஆகிக்கிறேன். வீட்டுக்கு வருவல்ல, அப்ப இதுக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும்.
சரி சரி ஓகே. ம் ம்
ஐயா ஜாலி ஜாலி, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க.
நான் சொன்னது உனக்கு மறந்துடுச்சா அர்ஜுன்?
ஐயோ இல்லை, சாரி.
அது
பசங்களா?
ஐயோ monster வந்துருச்சு, எல்லாரும் அமைதியா இருங்க.
சரி.
சரி
இந்தா நீ கேட்ட தண்ணி Arjun.
thank you master G.
No mention. அம்மா கண்ணு ரெண்டு கலங்கிருக்கீங்க, என்னாச்சு? எல்லாரும் சண்டை போட்டுக்கிறீங்களா என்ன?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, கண்ணில் தூசி விழுந்துருச்சா தான் கண்ணு இருக்குது, சாரி.
எதுக்குப்பா சாரி?
இல்லை அது அப்படிதான். ஆ
உனக்கு என்னாச்சு டைசி?
தொண்டையில் கிச் கிச், அதனால தான்.
என்ன நான் போயிட்டு வர்றதுக்குள்ளே ஏதோ ஒரு பட்டாளமே நடந்திருக்கும் போல. ஒவ்வொருத்தர் மூஞ்சும் ஒவ்வொரு மாதிரி ஆக்ரோஷமாக இருக்கே, என்ன நடந்துச்சு?
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லைன்னு சொல்லும் போது ஏதோ நடந்திருக்கு போல. என்னது என்கிட்ட சொல்லுங்க.
நாங்கள் தான் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறோம்ல.
சும்மா சொல்லுங்க சுவாதி மேடம்.
குடுகுடுப்பு பேய் வருமா வராதா? ஒரு காஃபி பவுடர் வாங்குறதுக்கு இவ்வளோ நேரமா? எங்கே போயிருக்காது? உடனே வர சொல்லுங்க.
அவன் இந்த பக்கத்து தெருவுக்கு தான் போயிருக்கான், அந்த வந்துருவான். ஏன் என்னாச்சு?
எனக்கு டைம் இல்லை, டக்கு புக்குன்னு வர சொல்லுங்க. ஒரு காஃபிக்கு இவ்வளோ நேரம் நாங்கள் வெயிட் பண்ணணுமா இந்த வீட்டில்?
இப்போதானே வந்து இந்த வீடு பிடிச்சிருக்கு, இந்த ரூமு பிடிச்சிருக்கு இதெல்லாம் சொன்னீங்க. என்னாச்சு அதுக்குள்ளே என்னாச்சு?
அதான் கேட்குறாள், அதுக்கு பதில் சொல்லு முதல்ல.
ஏன் நல்லா தானே இருந்தீங்க சிரிச்சிட்டு நான் போகும்போது, இப்போ என்னாச்சு எல்லாரும் முறைச்சிட்டு இருக்கீங்க ஒரு மாதிரி, என்னாச்சு சொல்லுங்க.
நாங்கள் கேட்குறதுக்கு நீ முதல்ல பதில் சொல்லு. நீ சொல்கிறதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியாது.
டைசி, இது என்னது இது, இதெல்லாம் பேச்சு?
இப்படிதான் பேசுவேன். என்ன இப்போ குடுகுடுப்பு பேய் இப்போ வருமா வராதா?
அதா
என்ன அதா இதா? என்ன டிவி ஷோவா நடக்குது அது இது எதுன்னு?
அதெல்லாம் இல்லை,
பதில் சொல்லு.
மூச்சு ஓடுறதுக்கு டைம் கொடுங்க டைசி மேடம்.
ஏய், நான் கேட்டுட்டே இருக்கேன், நான் நக்கலா இருக்கா உனக்கு?
இல்லையே,
சொல்லு அப்ப.
அது அதாவது அது.